ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு பற்றி சொல்கிறேன். ஒரு மரத்தில் நிறைய புறாக்கள் புறா வசிச்சிருந்தது. அந்த புறாக்களுக்கு ஒரு தலைவன் இருப்பான். அது எல்லாம் என்ன பண்ணும், ஒரே நேரத்தில் ஒன்று போல் அப்படியே போய் பறந்து எங்கே வயலில் விளைச்சல் நல்லா இருக்கோ அங்கே போய் எல்லா பறவையும் ஒன்று போல் அந்த தானியங்களை கொத்தி தின்ட்டு வந்து மரத்தில் வந்து அடையும். இப்படி ஒவ்வொரு இடமா போய் போய் இருக்கக்குள்ள ஒரு ஊர் பக்கத்து ஊரில் ஒரு நல்ல வயலில் நல்லா விளைச்சல் நல்லா விளைஞ்சிருக்குது. அதை பார்த்துட்டு வந்து இந்த புறாக்கள் என்ன பண்ணுச்சு, அந்த இடத்துக்கு போய் நம்ம சாப்பிட இப்போ தானியங்கள் சா எடுக்க சாப்பிட போகலான்னு இப்போ கிளம்புதுங்க. அந்த ஒரு விவசாயி ரொம்ப இப்போ கெட்டிக்காரன். அவன் வந்து தானியம் நல்லா விளைஞ்சிருக்குது, ஆனால் தா தானியங்களை பறவைகள் வந்து கொத்திட்டு போகாமல் இருக்கணுமேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், பெரிய வலையை ஃபுல்லாக வயல் முழுக்க விரிச்சு வச்சிடுறான். இது வந்து தெரியாமல் அந்த புறாக்கள் கூட்டம் வந்து என்ன பண்ணுது, டக்குன்னு போய் உட்காந்தோன்னா எல்லா புறாக்களோட காலும் அந்த வலையில மாட்டிக்குது. உடனே அந்த புறாக்கள்லாம் ப அடடா நம்ம எல்லோரும் ஒரே நேரத்தில் மாட்டிக்கிட்டோமேன்னு சொல்லிட்டு அந்த புறாக்களுக்கும் தலைவன் இருக்கான். அவன் என்ன சொல்கிறான், நம்ம எல்லாம் பொறுமையாக இருப்போம், ஆனால் எல்லோரும் நம்ம நம்ம ஒன்றா இருந்தால் நம்ம வாழலாம், இல்லைன்னா நம்ம நம்மளை அந்த வே கொன்னுடுவான், அந்த வேடை விவசாயி நம்மளை கொண்டு ச சமைச்சிருவான், அதனால் நம்ம எல்லாம் ஒற்றுமையாக இருப்போம்னு சொல்லி ஒற்றுமையாக நான் சொல்கிறேன், நான் சொல்லுவது நீங்கள் கேட்கணுன்னு. சரி எல்லாம் கேட்கணும். நம்ம எல்லோரும் என்ன பண்ணணும், செத்து போன மாதிரி அப்படியே நினைவற்று கிடக்க மாதிரி ரெக்கையை தொ தலையை தொங்க போட்டு படுத்துருக்கணும். அவன் வந்து பார்ப்பான், அந்த விவசாயி வந்து பார்ப்பான். பார்த்துட்டு நம்ம இறந்துட்டோம்னு நினச்சிட்டு என்ன பண்ணோம், ஒரு ப ஒரு பறவை எடுத்து தூக்கி வலையை வந்து எடுத்து கீழே தொப்புன்னு போட்டோன்னா அது என்ன செய்யணும், பட பட படன்னு ரெக்கையை அடிச்சுக்கிட்டு பறக்க மேலே பறக்கிறப்ப நம்ம அதே நேரம் நம்மளும் ஒன்று போல் ரெக்கையை அடிச்சுட்டு ஒன்று போல் பறந்தோம்னா அந்த வலையோடு நம்ம சேர்ந்து பறந்துடலாம், நம்மளை காப்பாற்றிக்கலாம் அப்படின்னு யோசனை சொல்லும். ஒன்று எல்லாத்துக்கும் அது நல்ல யோசனையாக தெரிஞ்சு எல்லா புறாக்களுக்கும் நல்ல யோசனையாக தான் இருந்தது. ஒன்று அதே மாதிரி எல்லாம் எல்லா புறா எல்லா புறாவும் என்ன பண்ணோம், அப்படி செத்து போன மாதிரி தலையை தொங்க போட்டு அந்த கை அந்த ரெக்கையெல்லாம் இருந்து அப்படியே செயலிழந்த மாதிரி அப்படியே படுத்து படுத்து கிடக்கும். அவன் விவசாயி வருவான். ஓஹோ இன்றைக்கி எல்லா புறாவும் மாட்டிக்கிட்டா தானியம் தின்னாந்தீங்களாம், இருங்க இருங்க உங்களெல்லாம் இன்றைக்கி என்ன பண்ணுற, எல்லாம் இப்போ செத்து போய் நீங்கள் செத்து போனாலும் நாங்கள் கா பணம் வாக்கிறோன்னு சொல்லிட்டு முதல்ல ஒரு புறா அந்த ஒரு புறாவை கா தலையத்துக்கு அப்படி வீசி எறிவான். உடனே அது பட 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 படன்னு ரெக்கை அப்படியே அந்த கீழே விழுந்த பறவை ரெக்கை அடிச்சோன்னா எல்லா பறவையும் ஒரே நேரத்தில் ஒன்று போல் ரெக்கை அடிச்சு பட படப்படன்னு அப்படியே சேர்ந்து வலையோடு அப்படியே சேர்ந்து பறந்து அப்படியே போயிடும். விவசாயி அடடா நம்ம ஏமாந்துட்டோமே, இவ்வளோ இப்படி இந்த ப பறவைகள்லாம் சேர்ந்து நம்மளை ஏமாற்றி இப்படி ஒன்று வலையோடு போயிடுச்சேன்னு பயந்து அப்படியே வானத்தை பார்த்து பிரமிச்சு போய் நிற்கிறான். அந்த ஒற்றுமையாக இருந்தனால அதுகளுக்கு தன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்றிக்கிறது மட்டும் இல்லை, அந்த பறவைகளுக்கு ஒரு அந்த மரத்தடியில் வாழ்ந்ததில்ல, அதுக்கு மரத்து அடியில் ஒரு எலி எலி கூட்டம், எலி பொந்தில் ஒரு நாலஞ்சு எலி வசிச்சிருந்தது.
அந்த பறவைகளுக்கும் அந்த எலி பறவைகளுக்கும் கொஞ்சம் ஃப்ரெண்ட் நண்பா நண்ப சிநேகிதமாக இருந்தது. இந்த ப பறவைகளோட தலைவன் சொல்லிச்சு, நம்ம போய் நம்மளோட நண்பன் எலிகிட்ட போய் இந்த வலையெல்லாம் அறுத்து விட சொல்லுவோம் அப்படின்னு போய் இந்த மரத்தடியில் போய் அப்படியே எல்லாம் உட்காந்து அந்த வலையோடு உட்காந்துட்டு தன்னுடைய நண்பனை கூப்பிடுங்க. மரப்பொந்து அந்த எலியெல்லாம் வந்து இந்த வலையெல்லாம் கடிச்சு கடிச்சு அதை காப்பாற்றி விடணும். அந்த சிறந்த அறிவால் அந்த பறவை தன்னையும் காப்பாற்றி தன் கூட்டத்தையும் காப்பாற்றி ஒரு அது எப்படின்னா ஒற்றுமையாக ஒற்றுமையாக இருந்தால அது உண்டு வார்த்தை வாழ்வு அது கிடை வாழ முடிஞ்சுதுங்கிறத காட்டுறத இந்த சின்ன ஒரு பறவைகள்லாம் ஒற்றுமையாக இருந்துங்கிறத காட்டுறது தான் இந்த சின்ன கதை.